Photos தமிழ்ல சொல்லணுமென்றால் புகைப்படங்கள் அப்படின்னு சொல்லலாம். நாம நம்மளுடைய மனதுக்கு ரொம்பவே பிடித்த ஒருத்தர்களுடைய ஞாபகங்களை வந்து பத்திரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைச்சோம்னு சொன்னால், அதுல வந்துட்டு நம்மளுடைய முதலாவது தேர்வா இருக்கக்கூடியது வந்து அவங்களுடைய படங்களாகத்தான் இருக்கும். நம்மளுக்கு நல்லாவே தெரியும், அந்த படங்களினால நம்ம பேசும் பொழுது அதுக்கு ஒரு பதில் சொல்ல முடியாது, நம்ம தொட்டுணர முடியாது, நம்ம அழும் பொழுது நம்மளுக்கு ஆறுதல் சொல்ல முடியாது, எதுவுமே அந்த படங்களினால எதுவுமே செய்ய முடியாது. ஆனாலும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுக்கு பிடிச்சமானவர்களுடைய போட்டோ வந்து ஒரு பெரிய பங்கு வகிக்கும். இப்படியான சூழல்ல நாம் ஒரு கவிதை சொன்னால் அது எப்படி? ஒரு புகைப்படமின்றி. ஒரு புகைப்படம் நமக்கு எதையும் தருவதில்லை, நம்மிடமிருந்து எதையும் பெற்றுக்கொள்வதும் இல்லை. ஒரு புகைப்படம் நம்மோடு பேசுவதில்லை, நமது பேச்சிற்கு மறுமொழியும் தருவதில்லை. ஒரு புகைப்படம் நம்மை எச்சரிப்பதில்லை, நமக்கு வழிகாட்டுவதும் இல்லை. ஒரு நாளும் தொடங்க முடிவதில்லை ஒரு புகைப்படம் இன்றி ஒரு பயணத்தை.